Maharaj Ki. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj Ki. பகவான் பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமாருடைய அருள் தொண்டர். அது மட்டுமல்ல, ப- பகவான் கைங்கரியத்தை இன்னைக்கு வரையும் அஹ், அவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகும் பண்ணிட்டு இருக்காங்க. திருவாளர் அஹ், சிங்காரவேல் ஆசிரியர் அவர்கள், அவங்க திரு குடும்பங்களே, சிவகுமார், அவங்களுடைய தம்பி எல்லாருமே சுவாமி வேலையில, அவங்க சகோதரி எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமி சொல்லுவார், இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் நேரமும் பணமும் என்று வீணாவது. அப்படி ஒரு தன்னுடைய உடல் உழைப்பு, ரிட்டையர்ட் ஆனா வேற சில வேலைகளுக்கு பார்ப்பாங்க. அதெல்லாம் இல்லாம சாமி தொண்டாக சுவாமியுடைய இந்த யோகிராம் சுரத்குமார் நாமா சேவா சங்கத்துல அவங்க வந்து டெய்லி திறந்து அங்கே இப்போ எல்லா அஹ், தம்பி கூட அங்கே தான் எப்பவும் பார்ப்போம்.
நாம சேவா
அதே போல அவருடைய மகன் சிவகுமார், அஹ், மனைவி பரமேஸ்வரி அவருடைய திரு நிறை செல்வி சி தன்ஸ்ரீ எம்எஸ்சி பிஎட் அவர்களுக்கும் ஆஹ், Vijaya Saravanan M E M S M yoga N I S yoga B Ed, அந்த ரெண்டு பேருடைய திருமணம் வருகின்ற ரெண்டாம் தேதி, பிப்ரவரி ரெண்டாம் தேதி சீரும் சிறப்புமாக பகவானே இருந்து கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து அத்தனையும் கொடுத்து இந்த மணமக்களை வாழ்த்தி பகவான் கூடவே இருந்து வழி நடத்துவார்கள்.
Vijaya Saravanan M S
அவர்களுடைய ரெண்டு பேரும் நல்ல முறையில எல்லா செல்வங்களும், அருள் செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம், எல்லா பாக்கியமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அஹ் க- காலையிலே வந்துட்டாங்க. வந்து பகவான் மீது உள்ள அந்த ஒரு அளப்பரிய கருணையால் அவங்க வந்து எல்லாம் பகவானுக்கு வஸ்திரங்கள் அது இதுன்னு கொடுத்து பண்ணியிருக்காங்க. எனவே அந்த திருக்குடும்பங்கள், அஹ் திருமணம், மணமக்கள், அவங்களுடைய குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலம் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீர் வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், நீங்க பஸ்ஸில் பஸ்ஸில் தான் புரியும் என்ன?
ஜெயம் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி. ஆமா ஆமா
கலந்த கலந்து அன்னைக்கு தந்தரா?
ஆமா அப்பா இருந்துச்சு.
அப்படியா? சரி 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 சரி.
ஆமா, கொடுத்துருக்கோம், சமிதியில இருக்கு, கொடுத்துருக்கோம்.